நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஏன் வந்து கடைசியாக பேச சொன்னார் மனு, எனக்கு புரிஞ்சுக்கிட்டேன். எல்லாரும் பேசுறதை வந்து ஆமோதித்து, I associate with all of you and everything whatever you said is true and nothing but truth அப்படின்னு சொல்லிருங்க அப்படின்னு சொன்னார். மனு தான் சொன்னார், ஜாஸ்தி பேசாதீங்க, கதையை பற்றி பேசாதீங்க, நான் கதையை பற்றி ப்ரொடியூசர் மட்டும் தான் பேசுவார்னு சொல்லி அவர் வந்து புளூட்டோனியம் அப்புறம் எல்லாம் சொல்லி யுரேனியம் புளூட்டோனியம் எங்கே இருக்குது, 1965லேருந்து கதையை ஆரம்பித்து 70ல் வந்து ஒழிச்சு வச்சுருக்காங்க. பப்ளிஷ் பண்ணி அமெரிக்காவில் வந்து பப்ளிஷ் பண்ண அந்த பேப்பரை மனு பார்த்தாரு, அது உண்மை. சிஐஏ இந்தியா இன்டெலிஜென்ஸ்னு சொல்லி நாளைக்கு பத்திரிகையாளர்கள் இப்படி ஒன்று இருக்கா, அப்போ இந்தியாவும் அமெரிக்காவும் சரி பண்ணிட்டாங்களான்னு கேட்குற அளவுக்கு ஒரு பிரமாதமான நியூஸ் கொடுத்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். எங்களுக்கே தெரியாம இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கு. ஏன்னா we are also involved, part of the crime மாதிரி ஆயிடக்கூடாது நாளைக்கு. ஏன்னா தெரிஞ்சுதான் நடிச்சீங்களா தெரியாம தான் நடிச்சீங்களா, இந்த மாதிரி ஒன்று நடந்திருக்கு, நியூக்ளியர் டிவைஸ் பண்றதுக்கான புளூட்டோனியமே காணாம போயிருக்குன்றாங்க, இவ்வளவு வருஷமா காணாம போனா எங்க போச்சு அப்படின்னு வந்து ஒரு குரல் கொடுக்கும் அளவிற்கு நீங்க எல்லாம் பிரமாதமா சொல்லிட்டீங்க. இருந்தாலும் இதில் ஒரு very big experience and jokes aside and ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Manu and team, entire team, it's hard work மனுன்னு சொல்லணும். அதுக்கு வந்து ably supported by Prince producer ரெண்டு பேரும், வெங்கடேஷ் சாரும் சரி லக்ஷ்மணும் சரி, அவங்க வந்து போட்டி போட்டி அடுத்த படத்தில் வந்து ஹீரோவும் தடையான இப்போ அட்வர்டைஸ்மெண்ட்டாக பார்த்தீங்கன்னா ஆர்டிஸ்டாக நடிக்கிறது இல்லை, ஆனால் அந்த ஓனஸே நடிக்கிறாங்க. அந்த மாதிரி இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர்லாம் நடிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. ஸோ அவர் பார்த்தாலே கொஞ்சம் பொறாமையாக இருக்குது. ஏன்னா அவரும் பாடியெல்லாம் பில்ட் பண்ணிக்கிட்டு ட்ரிம் ஆகிட்டார். கௌதம், ஆர்யா, கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்க அவரை. அடுத்த படத்தை கமிட் பண்ணி வச்சுக்கிட்டு அப்புறம் நீங்கள் படிங்க சார்னு சொல்லிடலாம். இது ஒரு பெரிய எஃபர்ட். மிஸ்டர் எக்ஸை பொறுத்த வரைக்கும் very big effort and thank you Manu for giving me the opportunity. நான் மனு வந்து அந்த கதையை சொல்லும் போது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இது ஒரு பெரிய ஸ்கேலான படம் தான் உண்மையிலே, லார்ஜ் ஸ்கேல் மூவி. அது வந்து ப்ரொடியூசர்ஸ்லாம் வந்து கதையை கேட்டு இதை ஒத்துக்கிட்டேன்னு சொன்னான்னா, அவர் சொன்ன மாதிரி சம்திங் இருக்குது. சாக்ரிஃபைசஸ் ஆஃப் உளவுத்துறை பற்றி, intelligence people, how they work hard. ஏன்னா அவங்க வந்து வெளியே தெரியாத கதாநாயகர்கள். அந்த வெளியே தெரியாத கதாநாயகர்கள் இந்த படத்து மூலம் எப்படி அவங்க வந்து மெனக்கடுறாங்க என்பதை சுட்டி காட்டுகிற ஒரு படம். நிச்சயமாக எல்லாருமே இங்கே ஆக்ஷன் ஹீரோஸ் தான் அந்த ஸ்டேஜில். சில்வா மாஸ்டர் சொல்லவே வேண்டாம், எல்லாரையும் ஹார்ட் ஒர்க் பண்ண வச்சிருக்காரு. அது வந்து என்ன ஒரு சிங்கிள் ஷாட்டை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க, அது எப்படி வெட்டி வச்சிருக்காருன்னு தெரியாது. பிரசன்னா சார் தனியாக கேட்டுறேன் நான். அந்த சிங்கிள் ஷாட் நல்லா பிரமாதமாக தான் இருந்தது. ஆனால் படத்துக்கு வந்து லென்த்து கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு கட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் நடக்கும், அது வந்து சந்தோஷம் தான். Whatever happens happens அந்த குட். இந்த படத்தை வந்து நிச்சயம் ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் மட்டும் இல்லை, எல்லாரும் ஆக்ஷன் ஃபிலிம் அப்படின்னு சண்டை படத்தை எடுத்து விட்டாங்கன்னு சொல்லிடாதீங்க. There is a lot of emotions in the entire film which cannot be said now, it will be spoiled.
அந்த இமோஷன் வந்து என்னன்றது படத்தை பார்க்கும்போது இந்த டீப் ரிலேஷன்ஷிப், இமோஷன்ஸ் இதெல்லாம் இன்வால்வ் அந்த படத்தை. அந்த இமோஷன் எப்படி இருக்கு, who is fighting whom. ஆனால் இங்கே சொல்லும்போது கௌதம் கார்த்திக் வில்லன்னு சொல்லிட்டாங்க, அவர் ஹீரோ. நல்லா மேடம் வேண்டாம், கதை சொல்ல வேண்டாம். யூஎஸ்பி வச்சுக்க எந்த மீட்டிங் போனால் அப்படி சொல்லிடுறது. So very charming person Karthik, Arya, everybody charming over here. And Arya வந்து எல்லாருக்கும் சாப்பாடுலாம் கொடுத்துருக்காரு, எனக்கு அப்படிலாம் கொடுக்கல. ஸ்வீட் போக முடியாங்க, எப்படி ஸ்வீட்டாக இருக்கான்னு தெரியாது எனக்கு. ஏன்னா ஸ்வீட் பாயாக இருக்கலாம், அது தெரியல. But is working out really hard. Karthik Gautham கூட ஒர்க் பண்ணும்போது அவங்க அப்பா கூட ஒர்க் பண்ண மாதிரி எனக்கு ஒரு feeling. Some of the reaction that Gautham gives, I immediately think of Karthik. ஏன்னா அவங்க அப்பாவோட ஞாபகம் எனக்கு உடனே வந்து, because is such close buddy of mine. So இந்த படம் வெற்றி பெறுவதற்கு உங்களுடைய சப்போர்ட் தேவை. அண்ட் பிரகாஷ் வந்து நீங்கள் தூங்காமல் பார்த்தது இந்த படத்தோட வெற்றி. எனக்கு உட்காந்துருக்கீங்க, எதுக்கு போகிறீங்க, எங்கெங்கேயோ உட்காந்துருக்காங்க. ஸோ எல்லாரும் வந்து அந்த படத்தை வந்து சிறப்பாக திரைப்படத்தை வந்து உண்மை இல்லை வந்து ஆக்ஷன் மட்டும் இல்லை, emotion is there and production value. And Manu dedicated person. Manu வந்து ரொம்ப சாஃப்டாக தெரிவார், அப்படி தான் தெரிவார். அவர் சாஃப்ட் இல்லை. அவர் சத்தம் போட்டுலாம் பார்த்தீங்கன்னா இந்த தியேட்டரையே தாங்காது. அதெல்லாம் பார்த்துட்டேன் நான். ஏன்னா சீன் மனு டென்ஸ் பர்சன், அதாவது ஒர்க்கில் அந்த மாதிரி பண்ணி எல்லாரையும் மெனக்கெட வச்சு, எல்லாரையும் ஒர்க் பண்ண வச்சு, everything, every nuances அந்த film is very clearly chiselled by சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லாரையுமே வந்து சிறப்பாக. அது மட்டும் இல்லை, இங்கே எல்லாரும் பேரையும் சொல்லணும். அருள், ரஜீவன், பிரசன்னா எல்லாருமே. அருள் வந்து தலையை பிச்சுக்கிட்டாருனாங்க. தலையில் எது இருந்தால் பிச்சுக்கலாம், ஒன்றும் இல்லாத ஏற்கனவே பிச்சுட்டீங்களான்னு தெரியல எனக்கு. என்ன அருள், எல்லாம் தலையை பிச்சுக்கிட்டாருன்னு தலையை பார்த்தேன் நான். அதனால் அருள் is great cameraman. அவர் ரஜீவன் சொல்லவே வேண்டாம், அது extraordinary art director sir country has got. And கதாநாயகன் தீபு, ரியலி லவ்லி சாங். இதை பார்க்கும்போது நான் வந்து ஒரு காதல் காட்சி எனக்கு கொடுக்குறேன்னு வருத்தம் இருக்குது எனக்கு. சரி, பார்ட் 2 எடுக்கும்போது பண்ணிடுங்க அதை மேடம், ப்ளீஸ். அது கொஞ்சம் பார்த்து சாட்டிஸ்ஃபை பண்ணுங்க. எல்லாருக்கும் நன்றி. பத்திரிகை சகோதரர்கள் ஆர்வமாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் அமர்ந்திருக்கீங்கன்னு சொன்னாலே you find something interesting இந்த ஃபிலிம். அண்ட் டெஃபினெட்லி இந்த படம் வந்து ஒரு நல்ல படமாக அனைவரும் பாராட்டுகின்ற படமாக அமையும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. நன்றி, வணக்கம்.